வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். கர்நாடகத்தில் ஒரு திரைப்பட விழாவில் கமலஹாசன் பேசி பெரிய பிரச்சனையாக கிடக்கு. அதாவது தமிழில் இருந்ததே கன்னடம் பிறந்தது அப்படின்னு சொல்ல ஒட்டி அங்கே உள்ளே பூரா கெக்கரா பக்கரான்னு கிடந்து கிளம்பிட்டேன். எங்களுக்கு நீண்ட வரலாறு இருக்குது, எங் நீங்கள் ஒன்றும் கொடுத்து நாங்கள் ஒன்றும் வாழ தேவையில்லை, எங்கள் மொழி தான் ஃபஸ்ட்டாக பிறந்தது, நீங்கள் வந்து இதெல்லாம் பேச தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவங்க கிளம்பிட்டாங்க. கேள்வி இது வந்து வரலாற்று ஆசிரியர்கள் சொன்னது வந்து தமிழில் இருந்ததே இதெல்லாம் தோன்றியிருக்கு. அதான் கன்னடம், தெலுங்கு, மலையாளம் இந்த மாதிரி திராவிட மொழிகள் தோன்றியிருக்கு. இதை தவிர்த்து இன்னும் நிறையா மொழிகள் சப்சூரா நிறையா மொழிகள் பேசப்பட்டுக்கிட்டே இருக்குது. அது பூரா திராவிட மொழிகள் தமிழ்ல இருந்தே தோன்றுச்சுன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படிலாம் இல்லை, எங்கள் மொழிக்கு தனி வரலாறு இருக்குது, தமிழ்ல இருந்து நாங்கள் தோன்றோம், நீங்கள் எப்படி சொல்ல முடியும், அப்படிலாம் ஏற்றுக்கிற முடியாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. கன்னடத்துக்காரர் சொல்கிறாங்க. இதே தான் மலையாளத்துக்காரன்னு சொல்கிறேன், இதே தான் தெலுங்குக்காரன்னு சொல்கிறேன். திராவிட மா திராவிட மா நாடுன்னு சொல்கிறோம்ல, இந்த நாட்டுக்காரன் பூராமே தமிழ்ல இருந்து நாங்கள் எதுக்கியா தோன்றோம், எங்களுக்கு என்ன பேச தெரியாதா? நாங்கள் நான் நீங்கள் உங்கள்கிட்ட நாங்கள் வாங்கினா எங்கள் மொழியா தமிழ் முத முத பிறந்துச்சு, கர்நாடகா தான் முத பிறந்துச்சு, அதுலேருந்தே தமிழ் பிறந்துச்சு. அவன் தெலுங்குல இருந்தே தமிழ் பிறந்துச்சுங்கிறேன், அவன் மலையாளத்துலேருந்து தமிழ் பிறந்துச்சுங்கிறேன். ஆக மொத்தத்தில் தமிழ் தான் தலைமை, இதுல இருந்துதான் பிறந்துச்சு அப்படிங்கிறத அவங்க ஏற்றுக்கிற தயாரா இல்லை, அவங்க ஒத்துக்கிற போகிறதும் இல்லை. ஏன்னா ஒத்துக்கிட்டா தானே, தர்க்கம் தானே, தர்க்கம் நீ ஆமான்னு சொன்னா தானே, நான் எதுக்கு அங்கேருந்து பிறக்கிறேன், எனக்கு தேவை என்ன இருக்கு அப்படின்னு அவங்க கிளம்பிட்டாங்க. கேனு இது ஒரு பெரிய பிரச்சனையாக கிடக்கு. சினிமா படத்தை பூரா நான் ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ க ஹைகோர்ட்டு போயிட்டாங்க. கர்நாடகத்தில் ஹைகோர்ட்டில் கேஸ்னா நீங்கள் மன்னிப்பு கேட்டால் என்னன்னு கோர்ட்டு கேட்க, கமலஹாசன் நான் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு நான் சொல்ல, இவர் உடனே சீமை அங்குமே எல்லாரும் அது எப்படி மன்னிப்பெல்லாம் கேட்கக்கூடாது, என்ன பண்ணுவ, நானா நீயா பார்த்துக்குறோம், உறுதி அறி அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறார். எப்படி வேணாலும் பேசிக்கலாம், ஆனால் தொழில் நடக்கணும்ல. தயாரிப்பாளர்கள் கோடிக்கணக்கான ரூபா போட்டிருக்கேன், அங்கேருந்து ஒரு நாற்பது கோடி ரூபா ஐம்பது கோடி ரூபாய்க்கு ஒரு படத்தில் வசூலாகும். அந்த ஐம்பது கோடி ரூபா போயிடும். ஐம்பது கோடி ரூபா போனால் உங்களுக்கு என்ன, தயாரிப்பாளர்களை துண்டை போட்டு போவேன், அவன் இல்லை வீடு வாசலாக விற்றுட்டு பொண்டாட்டி தரை விட்டுட்டு அவன் போவேன். அவர் கமலஹாசன் உண்மையை கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் உண்மையை அந்த பக்கம் இருக்கிற ஏற்றுக்கிட்டா தானே, ஏற்றுக்கலாம் என்ன பண்ணுறது? நம்மளா சொல்கிறோம் தமிழில் தான் வசதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அங்கிட்டு உள்ள அதெல்லாம் கிடையாது, சமஸ்கிருதம் தான் வசதிங்கிறேன். இங்கிட்டு கன்னடம் தான் வசதி, நீ என்னையா பேசிக்கிட்டு இருக்க, உங்கள்கிட்ட இருந்தால் நாங்கள் வாங்கினா இந்த இதெல்லாம் தேவையில்லாத பேச வேணாம்னு நான் சொல்கிறேன். ஆக மொத்தத்தில் எதுடா சாக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க, இது ஒரு சாக்கா வந்துக்கிருச்சு. இது சண்டையை பிடிச்சிருக்கிறேன், இந்த விஜய் படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்களாம், அப்படி ஒரு பிரச்சனை வருது. விஜய் படத்தை ஜனநாயகங்கிற படம் அது வேற நாங்கள் ரிலீஸ் பண்ண விட மாட்டோம், மன்னிப்பு கேட்டாதே விடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆக மொத்தத்தில் யாருமே எதுவுமே பேச முடியாத லெவலில் ஊமை மாதிரி கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. எதுவுமே ஒரு ஒரு கருத்தை சொன்னால் சொல்லிட்டு போறாரு, அதனால உனக்கு என்ன? கன்னடக்காரங்களே சொல்கிறேன், தமிழ்ல இருந்து கன்னடம் பிறந்துச்சுன்னு சொல்கிறாரு, தமிழ்ல இருந்து கன்னடம் பிறக்கலப்பா, நாங்கள் தான் ஃபஸ்ட்டு, கன்னடத்துல இருந்தா தமிழ் பிறந்துச்சு அப்படின்னு கூட ஒரு தர்க்கம் கூட நடத்துங்க. ஒரு ஆய்வகம் கட்டுரைகள் எடுங்க, தேடுங்க, பிடிங்க, எங்கிட்ட கொடுங்க, கோர்ட்டுக்கு போங்க. தமிழ்ல இருந்து நாங்கள் பிறந்தது, இப்போ நாங்கள் இப்போ கன்னடம் பிறந்துச்சுன்னு சொல்லி சும்மா பொய் உரை பரப்பிக்கிட்டு இருக்காங்க.
தமிழ்நாடுக்காரன் ஒசத்தின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் தான் ஃபஸ்ட்டு, எங்களுக்கு பிறகு தமிழ்நாடுக்காரன் சுப்ரீம் கோர்ட்டில் போடு, ஹைகோர்ட்டில் போடுங்க, வழக்கு நடக்கட்டும், அது வேற விஷயம். அது மொழியியல் ஆய்வாளர் கூப்பிட்டு தர்க்கம் பண்ணுங்க, பேசுங்க, வரலாறு ஆதாரத்தை எடுங்க. ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்குள்ளதான் எல்லாமே நடந்திருக்கு. பூரா பெரிய லெவல்லாம் யார்ட்டையுமே எதுவுமே கிடையாது. மகாபாரதம் ராமாயணம் தான் பதினேழு பதினேழு லட்சம் வருஷம் இருபது லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி சமஸ்கிருதம் தான் வசத்தின்னு நமக்கு தெரியும். உலகத்திலேயே ஐக்கிய நாடு சபை ஆறு மொழியத்தையும் ஏற்றிருக்கேன், பழமையான மொழின்னு. இதெல்லாம் தூக்கி குப்பையில் விட்டேன், இதெல்லாம் ஏற்றுக்கிற முடியாது பண்ணிட்டேன். இது தமிழை ஏற்றுக்கிற முடியாது, கன்னடத்தை ஏற்றுக்கிற முடியாது, தெலுங்கு தெலுங்கு ஏற்றுக்கிற முடியாது, மலையாளத்தை ஏற்றுக்கிற முடியாது. இவங்கெல்லாம் சம்பளம் சொல்லிக்கிட்டு இருக்கான். அதே பெருசு, இதே வசதி, இதே முதல்ல வந்தது, அதே பின்னாடி வந்தது, அதை ஏற்றுக்கிறே மாட்டேன்ட்டேன். அவன் ஆறு மொழியத்தையும் உலகத்தில் ஏற்றிருக்கேன். ஆறு மொழியிலேருந்து தான் அத்தனை மொழியும் தோன்றுச்சு அப்படின்னு உலக ஐக்கிய நாடு சபையை அறிவிச்சிட்டேன். ஆனால் அதுக்கு எதிர்த்தாப்புல தர்க்கம் பண்ணுறதுக்கு அங்கே யாருமே போக மாட்டேங்கிறேன். இங்கனே குண்டாச்சிருக்கலாம் கூற ஓட்டேன், நம்மளோட மல்லுக்கு வர்றேன். ஆறு மொழி, கிரேக்க மொழியை வச்சிருக்கேன், லத்தீன் மொழியை வச்சிருக்கேன், சமஸ்கிருதத்தை வச்சிருக்கேன், அரபியை வச்சிருக்கேன், ஆங்கிலத்தை வச்சிருக்கேன், சீன மொழியை வச்சிருக்கேன். இந்த மொழி தான், இந்த மொழியிலேருந்து தான் அத்தனை மொழியுமே தோன்றுச்சு. இதுதான் வரலாறு. இந்தியாவா சமஸ்கிருதம் தோன்றுச்சு எல்லா மொழியுமே. சீனாவா சீன மொழியிலேருந்து அத்தனை நடந்துச்சு. அரபு நாடு, அரபு நாட்டில் இருக்கக்கூடிய இருபது நாடுகள் முஸ்லீம் நாடுகள் பூரா அரபு மொழியிலேருந்தே அதெல்லாம் தோன்றுச்சு. கூட இன்னமும் ஆயிரம் ஆயிரம் மொழி பறந்துருக்கலாம், அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் மொழியினுடைய தலைசின்னு எடுத்துக்கிட்டால் இந்த ஆறு மொழி தான். உருது இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க அவங்க, லத்தீன் இதுலேருந்து எடுத்து வச்சிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இது ஒரு மொழி சண்டை, தேவையில்லாத சண்டை, இது தேவையில்லாத வேலை. நீங்கள் தர்க்கம் பண்ணுங்க, போங்க வாங்க, இதுக்காக ஒரு திரை சினிமா படத்தை திரையிட மாட்டேன், அதாக்கும் இதாக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற தேவையே கிடையாது. இப்படி போய்கிட்டு இருந்தால் எதிராக கலவரம்னு இழுக்கணும்னு பார்க்குறாங்க. இந்த மொழியை மொழியை சொல்லிக்கிட்டு இனத்தை சொல்லிக்கிட்டு இப்படி காலத்தை ஓட்டுறாங்க, வண்டியை ஓட்டுறாங்க. ஒரே பிச்சுக்கிட்டு நம்ம எங்கிட்டு போவோமான்னு தெரியுது நமக்கெல்லாம். ரஜினிகாந்தெல்லாம் பார்த்துட்டு ஆகா சரியான மெண்டல் கூட்டமாக இருக்காங்க ரெண்டு பேருமே. அது கன்னடக்காரனும் மெண்டல் கூட்டமாக இருக்கேன், தமிழ்நாட்டுக்காரன் மெண்டல் கூட்டமாக இருக்கேன்னு ரஜினிகாந்தா தலையை பிச்சுக்கிட்டார். கடைசியில் போய் ரஜினிகாந்துக்கே படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. கமலஹாசன்லாம் காத்துக்கா மலைக்கா. ரஜினிகாந்த் என்ன பாடுபடுத்திவிட்டாங்க தெரியுமா கன்னடத்துக்காரங்க? தண்ணி விடுங்கடான்னு சொன்னதுக்கு போட்டுக்கிட்டு ஈயச்சட்டில் விட்டு அறுத்து எடுத்து அப்புறம் வறுத்து எடுத்துட்டாங்க. நீங்கள் கமலஹாசன் விஜய் சீமான்லாம் காத்துக்கா மலைக்கா அவங்களுக்கு. கடைசியில் காலில் விழுந்தாப்பா தெரியாமல் சொல்லிட்டு படம் ஓட்டணும்டா, தயாரிப்பாளர் தொலைஞ்சு போவான்டா, மருந்து குடி செத்து போவான்டா, நட்டை வந்துரும்டா, தமிழ் பெருசா கன்னடம் பெருசான்னு தர்க்கம் பண்ணுறது நம்ம தனியாக ஒரு சபையை வச்சுக்கிறோம்டா. வியாபாரத்தில் கொண்டாந்து போட்டியை வச்சா நொடிச்சு போவாங்கடா, நானும் நொடிச்சு போவேன், என்னை வச்சு படம் எடுத்து நொடிச்சு போவேன். ஆக இந்த தர்க்கம் இந்த தர்க்கமாகவே இருக்கும். நட்டப்பட்டவன் ரோட்டில் பிச்சை எடுத்து தெரிய வேண்டிய ரோட்டில் இதுதான்டா நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லெவலில் காலம் முழுக்க சமரசப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த இந்த தமிழ் தான் ஒசத்தி, அதை கன்னடம் தான் ஒசத்தி. இந்த வாட்டா நாகராஜன் அங்கிட்டு ஒரு நாலு லூஸ் போய்த்துருக்கேன் கர்நாடகத்துல, இங்கிட்டு அதே ஒரு சீமா மாதிரி இங்கிட்டு ஒரு நாலு லூஸ் போய்த்துறாங்க. இவன் யா இவனு சும்மா கிளம்பிக்கிட்டு அண்ணாதுரப்பா அந்த காலத்தில் அண்ணாதுரை கலைஞர் பார்த்த வேலையை இப்போ சீமா பார்க்குறாரு. ஒன்றும் பெருசு இல்லை, சரியாக கூட இருக்கலாம், தப்பாக கூட இருக்கலாம், அது வேற விஷயம். ஒரு விஷயம் பேசிட்டாக்கா அதை வெளியில வச்சு தான் பார்த்துக்கணும். வியாபாரத்தில் குறவல்ல கத்தியை வச்சு இந்த மாதிரி சொன்னால் எப்படித்தான் பண்ணுறது, எப்படித்தான் உங்கள்கிட்ட நியாயம் பேசுறது?
இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ரெக்கார்டு தமிழில் இருந்துதே இந்த நாலு மொழியும் பிறந்துச்சுன்னு சொல்கிறாங்க. நான் சொல்லலை, வரலாறை படித்தவன், வரலாறு ஆய்வு பண்ணவன், இந்திய சர்க்கார் ஆய்வு பண்ணவன், எல்லா மொழிகளையும் சேர்த்து ஒரு முடிவு எடுத்தவன். அவங்க சொல்கிறாங்க தமிழ்ல இருந்தே இது பிறந்துச்சு, சமஸ்கிருதத்துலேருந்து இது பிறந்துச்சு, ராஜஸ்தானில் இந்தி மொழியில இருந்துதான் ராஜஸ்தானி பிறந்துச்சு, இந்தியில இருந்தே மராட்டியம் பிறந்துச்சு, சமஸ்கிருதத்துல இருந்துதான் இந்தி பிறந்துச்சு அப்படின்னு அவன் சொல்கிறேன். அவன் சொல்றது இது வரைக்கும் சரியாத்தே இருக்கு. நாளைக்கு நீங்கள் தர்க்கம் பண்ணி, நாளைக்கு ஆவணத்தை ரெடி பண்ணி நீங்கள் போய் தர்க்கம் பண்ணி இந்திய சர்க்கார்ட்ட முறையிட்டு பாராளுமன்றத்தை முறையிட்டு தமிழ்ல இருந்து கன்னடம் பிறக்கலை, முதல் அந்த அந்த அஜெண்டா இருந்த நீக்கு அப்படின்னு சொல்லி தர்க்கம் பண்ணுங்க. அங்கே பாராளுமன்றத்தை அப்போ கேட்பான்ல, தமிழ்ல இருந்து பிறந்துச்சா கன்னடத்துலேருந்து தமிழ் பிறந்துச்சா, இல்லை க மலையாளத்துலேருந்து தமிழ் பிறந்துச்சா தமிழ்ல இருந்து மலையாளம் பிறந்துச்சா, அங்கே தர்க்கம் பண்ணுங்கய்யா. உங்கள்கிட்ட எம்பி இருபத்தெட்டு எம்பி இருக்கேன் கர்நாடகத்தில், அங்கே தர்க்கம் பண்ணு போ. இப்படிதான் எழுதி வச்சிருக்கேன், தமிழ்நாட்டு தமிழ்ல இருந்தே இத்தனை மொழி பிறந்துச்சுன்னு எழுதி வச்சிருக்கான்ல, நீ என்ன புடுங்குனியா நீ? கர்நாடகாரன் பூரா நேர் தர்க்கம் பண்ணியிருக்கணும். இங்கே பாராளுமன்றத்தை தூக்கியா அந்த வார்த்தை, அந்த வார்த்தை எடு, தமிழ்நாடுக்காரன் அந்த வார்த்தை எடு முதல்ல, தமிழ்நாட்டுல கன்னடம் பிறக்கலை அப்படின்னு பேசியா, போராட்டம் பண்ணியா, அதை போய் அதை பண்ணியா நீ? இதை விட்டுவிட்டு ஒரு பிரச்சனைக்காக சும்மா இருக்கக்கூடிய ஆவணத்தை கமலஹாசன் பேசுறாரு, உனக்கு என்ன பொத்துக்கிட்டு வருது? அந்த ஆவணம் இல்லைன்னு தர்க்கம் பண்ணு.